ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நூத்தி ஐம்பத்தஞ்சு டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலிலே கலக்கும். அந்த தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் என்று தான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நமது கண்டிப்பாக வருகிற ஆட்சி உடனடியாக இன்னும் மூன்றரை மாசம் தான் இருக்கு. இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு, நமது மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய தலைமையில் நடைபெறுகின்ற அரசு. நான் அரசை இந்த கிராம சபை கூட்டத்தில் ஒரு அரசாங்கத்தை குறை சொல்லக்கூடாது. இது மக்கள், எல்லா மக்களும் வந்திருப்பாங்க, எல்லா கட்சியும் சேர்ந்து வந்திருப்பாங்க. அதனால ஒரு தனிப்பட்ட அரசையோ நபரையோ நான் பொதுவாக குறை சொல்வது இல்லை. இருந்தாலும் திமுக தேர்தல் அறிக்கையிலே இதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பகுதி மக்கள் நன்றாக உணர வேண்டும். இந்த பகுதி சுற்றுப்பட்டு கிராமத்தில் உள்ள எல்லாரும் உணர வேண்டிய ஒரே விஷயம், திமுக தேர்தல் அறிக்கையிலே இந்த இரட்டைக்குளம் கால்வாய் பற்றி அறிவித்தல் அறிவிப்பு அறிவித்திருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த முயற்சியும் அவர்கள் எடுக்கவில்லை. ஆனால் அண்ணன் வெள்ளத்துரை அவர்கள் பேசும்போது கூட வன்னி குழந்தைகளுக்கு தண்ணி வேண்டும் என்று ஸ்ரீவைண்டத்திலிருந்து தண்ணி எடுக்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த வகையில் சாத்தியம் என்று சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம தாமிரபரணி கோரையாறு திட்டத்திலிருந்து மானூருக்கு தண்ணி கொண்டு வருவதற்காக ஏற்கனவே ஃபீசிபிலிட்டி ஸ்டடி, அதற்கான ஆய்வு எல்லாம் மேற்கொண்டு பார்த்ததை கூட இன்னும் அதுவும் கிடப்பிலே போட்டிருக்கிறது இந்த அரசு. ஆக இந்த தண்ணீரை பொறுத்த மட்டிலும் குடிநீர் ஊத்து மலைங்கிற பேர் தான் இருக்கே தவிர அங்க தண்ணி எங்கேயுமே ஊத்து எடுத்து வந்ததுமாக எனக்கு தெரியல. அதனால கண்டிப்பாக வரக்கூடிய காலத்தில் இப்ப நாங்க எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சர்களாக வருவதற்கான வாய்ப்புகள் உங்களால் முடிந்தால் ஏற்படும். அந்த சமயத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நான் இப்பொழுது வந்து போனது மாதிரி நிச்சயமாக நாங்கள் எல்லோருமே வந்திருந்து இந்த இரட்டைக்குளம் கால்வாய் திட்டத்திற்கு எங்களால் முடிந்த உதவியை அல்லது கண்டிப்பாக செய்வதற்கு முயற்சி செய்வோம். இதையெல்லாம் செய்வதற்கு நிதி வேண்டும். நம்மளுடைய அரசாங்கத்தில் இப்ப நிதி கிடையாது. எல்லா வீட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆயிரம் ரூபாய் பாதி பேருக்கு வருது, பாதி பேருக்கு வருதா இல்லையாங்கிறது தெரியாது. ஆனால் அந்த அரசாங்கம் நடத்துவதற்கு காசு கிடையாது. ஆனா வந்து இப்பொழுது அடுத்தால நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி, அண்ணன் எடப்பாடியார், அண்ணா திமுக, நம்ம பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து வரும்னு வச்சுக்கோங்க. மத்திய அரசு வந்து நிதியை வாங்குறது ரொம்ப ஈஸி. நிச்சயமா ஒரு ஒரு அரசாங்கம் நல்ல முறையில் செயல்படணும்னா மத்திய அரசாங்கத்துடைய துணை வேண்டும். இப்பொழுது மத்திய அரசாங்கம் இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் மாநில அரசாங்கமும் நம்மளாக வந்தால் நிறைய திட்டங்களை இந்த பகுதியில் கொண்டு வர முடியும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.